என் முத்தாரம்மா அருளாலே அல்லேலேலேலோ. அவர் முன்னேற்றமா வாழ வேணும் இல்லேலேலேலோ. இந்த உச்சி மாகாளி அருளாலே அல்லேலேலேலோ. அவர் உய்யாரமா வாழ வேணும் இல்லேலேலேலோ. அவர் எந்த இடம் போனாலும் அல்லேலேலேலோ. இவன் தங்க முகமா திரும்ப வேணும் அல்லேலேலேலோ. அவர் மார்க்கோடு மருமகளோ. அவர் மாந்தேரி வந்தழைக்க வேணும். வேணும் அழைக்க வேணும். அனைவர்களும் என் பெரிய முத்தாரம்மாளுடைய அருளாலை எந்த இடம் போனாலும் தங்க முகமாக திரும்ப வேண்டும்.
அனைவர்களும் அருளாலே என்னையா பண்ண உங்களை?
ஆனால் எந்த இரண்ட கல்யாண வாசல் போல என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு
ஆமா, கல்யாண வாசல் போலே வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு
கதைக்கு வருவான். தேவர்களுக்கே பங்கிட அசுரர்கள் அனைவருடைய பெருமாளோடு சண்டைக்கு வர
தேவருக்கே பங்கிட என் பெருமாளோடு சண்டைக்கு வர
அப்ப பார்த்தாரின் பெருமாள் தன் வடல் கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தை அசுரர்கள் தலை அறுத்து வரும்படியாக அந்த சக்கரமானது சக்கரத்துக்கு பயந்த அசுரர்கள் அனைவர்களும் பாதாள உலகத்திலே ஓடி மறைய பாதாள உலகத்தை ஆண்டு வருகின்றார் வல்லரக்கன்.
எம்பெருமான் ஏறுகின்றார். சக்கரமானது ஓடி மறைய
அந்த வல்லரக்கன் பகவானை நினைத்து தவம் இருந்தார்.
வல்லரக்கன் தாமரந்தான்
தவத்தினுடைய மகிமையாலே மூன்று விரலாலே முடிக்க வரத்தை வாங்க அந்த வரத்தினுடைய மகிமையினாலே ஆண்டவன் பகவானை பரிசோதிக்க வர பகவான் அரக்கனுக்கு பயந்து செவ்வரளி பூங்காவனத்திலே சிவபெருமான் ஒளிந்திருக்க பார்த்தான் வல்லரக்கன்.
முடிக்க வரத்தை வாங்க உண்மையாலே பரிசோதிக்க வர ஆமா பயந்து சிவபெருமான் ஒளிந்திருக்க வல்லரக்கன்
ஆண்டவன் பகவானை தேடி பார்த்தார்.
தேடி பார்க்கான்.
அவன் எப்படி தேடி பார்த்தார்?
முரட்டத்தை பத்தியா எப்படி தேடி பார்க்கான்?
அவன் எப்படி தேடி பார்த்தார்? அவன் கொப்பு கொப்பாய் கொட கொடையா தேடி பார்த்தான் அரக்கனே.
தேடி பார்க்காரே,
தேடி பார்த்தான்
தேடி பார்க்காரே.
சிவனாரையும் காணாமலே வாடி நின்றார். அந்த சிவனாரை காணாமலே வாடி நின்றார். தேடி பார்த்தான் அரக்கனே.
பகவானை தேடி பார்த்தான்.
தேடி பார்த்தான்.
அவர்தான் பயந்து போய் ஒளிஞ்சிட்டாரு, அவர்தான் பயந்து ஒளிஞ்சிருக்காரு.
ஆமா, பகவான் தெரிய மாட்டாரா?
பகவான் தெரிவாரா? அப்ப பார்த்தால் பார்வதியார் அண்ணனாகப்பட்ட அர்ஜுனன் நாராயணனை அழுது விடங்க இருவேர்களும் ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசுறாங்க.
ஆமா, கலந்து பேசுகிறார்கள். என்ன
அரக்கனை கொல்ல வேண்டுமானால் நம்ம ரெண்டு பேரும் கருவுடையும் மாறி உருவுடையும் மாறி பிறந்தால்தான் அரக்கனை கொல்ல முடியும் என்று என் பெருமாள் சொல்ல உடனே இருவேர்களும் சரி என்று சம்மதித்து
கொல்ல வேண்டுமானால் நடந்தால்தான் கொல்ல முடியும். ஆமா, என் பெருமாள் சொல்ல என்று ஒரு ஆள் காணும் பட்டணத்திலே.
கரூருமாம் பட்டணத்திலே யாரு கரூர் பட்டணத்திலே கம்சன் தங்கை தேவகியாருடைய திருவயத்தில் 8வது குழந்தையாக வசுதேவனுக்கும் தேவகியாருக்கும் பிள்ளையாக என் பெருமாள் வந்து பிறக்க போறாரு.
யாரையா? ஆமா, எட்டாவது குழந்தையாக பிள்ளையாக பிறக்க போறாரு.
ஆனால் அதே நேரத்தில் ஆயப்பாடி பட்டணத்திலே அம்பளை யாதவருக்கும் அன்னை அசோதைக்கும் பிள்ளையாக
ஆமா, நேரத்திலே அன்னை அசோதைக்கும் பிள்ளையாக மாதம் 10,
அசோதைக்கு மாதம் 10, கரூர் பட்டணத்திலே கம்சன் தங்கை தேவகியாருக்கும் மாதம் 10,
தேவகியாளுக்கு மாதங்கள் 10,
இருவேர்களுக்கும் மாதங்கள் 10 பரிபூரண கருப்பமுத்து 10வது மாதத்திலே அந்த கரூரமாம் பட்டணத்திலே கல் மண்டபத்தில் யார் வந்து அவதாரம் எடுக்க போற?
மாதங்கள் 10ஆகி கருப்பமுற்று கரூர் மாவட்டத்திலே யாரை அவதாரம் எடுக்க போறா?
மாவே மாதத்தீரே ஐயா மாதத்தீரே அழகு அஷ்டமி
மாதத்திலே மாதத்திலே மாதத்திலே
அந்த ரோகிணி மாய கண்ணனான கோவாளல் அவன் மாலே சுத்தி பிறக்காரையா ஐயா கோயில் சுத்தி பிறக்காரையா ஐயா பிறக்காரையா கோபாலே கண்ணே ஐயா பிறக்காரையா. மாலை சுத்தி பிறக்கார் என் மாயக்கண்ணன் கோபாலன்.
ஆமா, மாயக்கண்ணன் கோபாலன்
கொடி சுத்தி பிறக்கார் என் கோபால கண்ணன்.
கோபால கண்ணன்.
ஆவணி மாதத்திலே அஷ்டமி என்னும் திதியதிலே ரோகிணி நட்சத்திரத்தில்
ஆமா, ரோகிணி நட்சத்திரத்தில்
மாலை சுத்தி பிறந்தார் மாயக்கண்ணன் கோபால்.
மாயக்கண்ணன் கோபாலன்.
மாலை சுத்தி பிறந்தார், கொடி சுத்தி பிறந்தார், கோட்டைக்கு ஆகாது.
மாமனுக்கு ஆகாது, கோட்டைக்கு ஆகாது. ஆமா ஆமா.
ஆகையினாலே பார்த்தா எம்பெருமாள் தேவகிக்கு பிள்ளையாக பிறக்க ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல யாதவருக்கு அன்னை யசோதைக்கும் பிள்ளையாக
பார்த்தால் பிள்ளையாக பிறக்க அன்னை அசோதைக்கும் பிள்ளையாக
பார்வதியால் போய் குழந்தையாக பிறக்க
குழந்தையாக பிறக்க
இரண்டு குழந்தைகளையும் இரவோடு இரவாக இடத்தை மாற்றினார்கள்.
இடத்தை மாற்றினார்கள்.
எட்டாவதும் பெண் குழந்தை ஆகாயத்தில் எரிந்தார்.
ஆமா, பெண் குழந்தை தெரிந்தால்
மேல போன குழந்தை கீழே வந்து விழுந்துச்சா?
விழாது விழாது.
அடே முராகந்தராஜா, உன்னை கொல்வதற்கு எங்கள் அண்ணன் கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்திலே பிறந்து வளர்த்துவார் என்று அட்ரஸ சொல்லிச்சு.
கம்சராஜா பிறந்து வளர்ந்து வருகின்றான். ஆமா, அவனுக்கு சொர்க்கத்தை பார்த்த மாதிரி இருக்கு, சுகமா இருக்கு.
அட்ரஸ சொல்லிச்சு.
யாருக்கு? கம்சராசனுக்கு.
ஆகாயத்துல மறைஞ்சு போச்சு.
ஆகாயத்துல மறைஞ்சு போச்சு.
பார்த்தா தேவகியால் அண்ணனாகப்பட்ட கம்சன் பூதகியால வரவழைத்தான்.
ஆமா, தேவகியார் வரவழைத்தார்.
எப்ப ஏ பூதகி, கண்ணனை கொண்டு வர சொல்ல சாது பிள்ளை பெற்றவன் போல் சண்டாளி வடிவம் கொண்டு கண்ணனை கொல்ல வர அவன் பார்த்தார்.
என்ன? ஏ பூதகி, கொண்டு வர சொல்ல வடிவம் கொண்டு. ஆமா, கண்ணன்.
கண்ணன் என்ன செய்கின்றார்?
ஆமா, என்ன?
அதாவது ஒரு கொங்கையிலே நல்ல பாலும் மறு கொங்கையிலே நஞ்சிப்பால் வைத்தார்.
நஞ்சிப்பாலம் வைத்தார்.
வடிவெடுத்து வாரா வந்து கண்ணனை கொல்ல வரும்போது
ஆமா, வந்து கொல்ல வரும்போது யாருக்குமே அடியெல்லாம் வலிக்கு.
என்ன செய்கின்றார்?
என்ன செய்கின்றார்?
பார்த்தார் கோபால கண்ணன் நஞ்சிப்பால ஒழுக விட்டார், நல்ல பாலை சேர்த்து இழுத்தாரு,
கோபாலக்கண்ணன் ஒழுக விட்டார். நல்ல பாலெல்லாம் உறிஞ்சார்,
ஊருக்கு உயிரை சேர்த்து இழுத்தார்.
சேர்த்து இழுத்தார்.
பூதகியால் போரை முடித்து கருமுருமா பட்டணத்தில் கம்சராஜன் தலையிறத்து கம்சன் போரை முடித்து தேவகியாளுக்கு மிதிலாபுரி பட்டணத்தை பட்டயம் சூடி வைத்துவிட்டு எம்பெருமான் நாராயணன் ஆறு மாடுகளை பற்றி கொண்டு சென்மாமா பொய்கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து இசைப்பாட ஆடுகள் மாடுகள் அழகு திருடனமாட
ஆமா, போரை முடித்து. ஆமா, மூடி வைத்து விட்டு நாராயண இசைபாட புலிநடனமாட.
அரணார் முடிந்திருக்கும்.
ஆமா,
அந்த செவ்வரளி கொம்பும் சேர்ந்து ஆடுது.
ஆடுகின்றது.
அப்படி சேர்ந்து ஆடும்போது பார்த்தார் எம்பெருமான் செவ்வரளி மூட்டுக்குள்ள இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, செவ்வரளி மூட்டை விட்டு வெளியே வாங்க.
ஆடும் பொழுது ஆமா, யாராக இருந்தாலும் சரி, வெளியே வாருங்கள்.
ஆகையினால் சொன்ன உடனே ஆண்டவன் பகவானை பார்த்தார்.
ஆமா, சொன்ன உடனே பகவானை பார்த்தால்
பகவானே, உங்கள் ஆழம் கொண்ட திருச்சடைகள் அவன் தொடங்கியிருப்பது என்ன?
அவர் கோபி தர்மராக மாறிவிட்டார்.
பொன்னிற மேனியெல்லாம் முழுகிவிட்டு இருப்பது என்ன?
புழுதிப்பட்டு இருப்பதென்ன,
தங்க நிற மேனியெல்லாம் தரக்குறைந்து இருப்பது என்ன என்று சொன்ன உடனே அரக்கனை கொண்டு வந்தால் ஆதிவழி கைலாசம் போவேன் என்று பகவான் சொல்ல உடனே ஆயிரம் கால்களுவதில் அழகான மாய மோகினி அவதாரத்தை எடுத்து அரக்கன் படுத்திருக்கும் அருகே வந்தார்.
தரக்குறைந்து இருப்பதென்ன? சொன்ன உடனே பகவான் சொல்ல அவதாரத்தை எடுத்து. ஆமா,
அரக்கன் ஓடி வந்து மோகினியை வழிமறித்தான்.
வழிமறித்தான்.
ஏ பெண்ணே, ஏன் கூட வருவையானால் உனக்கு கட்டை உண்டு, மெத்தை உண்டு, மெத்தை உண்டு, உனக்கு கால் வேண்டி தோணி உண்டு, உனக்கு சீவி குடிக்க ஆட வைப்பேன்.
ஏ பெண்ணே, வருவையானா?
பூ முடிக்க ஆட வைப்பேன், உனக்கு பொட்டு வைக்க வருவேன். என்ன சொல்லி என்ன சொல்லி ஆரோக்கிய எடுத்துரைக்கும் எடுத்துரைக்கும்
ஆமா.
ஏ பெண்ணே, உன் ஊரு என்னம்மா?
உன் ஊரு என்னம்மா?
உன் பேரை சொல்லு. உன் ஊரு என்ன, பேரு என்ன, உன் நாடு என்ன, நகரம் என்ன?
ஆமா, உன் நாடு என்ன, உன் நகரம் என்ன?
இப்படி காட்டுக்குள்ள வந்து இருக்கிய,
இப்படி தன்னந்தனியா இருக்கிறாயே, நீ என்ன செய்யட்டும்?
நான் என்ன செய்யட்டும் என்று என் பெருமானிடத்தில் மாய மோகினி அவதாரம் என்று அறியாமல்
ஆமா, அவதாரம் என்று அறியாமல்.
மங்கை என்று நினைத்தால் மாய கோபாலன் என்று அறியவில்லை.
ஆமா, அறியவில்லை.
ஆனால் பெண் என்று நினைத்தால் பெருமாள் என்று அறியாமல் அந்த ஆயந்த கோபாலக்கண்ண என்ன செய்தார்?
ஆமா, பெருமாள் என்று அறியவில்லை. அறியாமல். ஆமா ஆமா,
வல்லரக்க ஓடி வந்து வழிமறிக்கான்.
வழிமறித்தான்.
என் கூட வருவையானால் உனக்கு கட்டையுண்டு, வெட்டையுண்டு, கைப்பிடிக்க தோழி உண்டு,
கைப்பிடிக்க தோழி உண்டு,
சீவி முடிக்க ஆள் வைப்பேன், உனக்கு சேலை கட்ட நான் வருவேன்,
உனக்கு சேலை கட்ட நான் வருவேன், உனக்கு பொட்டு வைக்க நான் வருவேன்.
பூ முடிக்க ஆள் வைப்பேன் என்று என்று என் பெருமாள் நாராயணன் பெண் என்று அறியாமல் வல்லரக்க வழிமறித்து பேச, வழிமறித்து பேசும்போது அவன் பார்த்தான் என் பெருமாள் அவன் வலையில வந்து விழுந்துட்டான், இவனை ஜோலியை முடிச்சிட வேண்டியதுதான் என்று.
ஆமையா பேச. ஆமையா என் பெருமா விழுந்துட்டா விழுந்துட்டா முடிச்சிட வேண்டியதான் என்று.
ஏ அரக்கா, உனக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கப்பா என்று என் பெருமாள்
ஏ அரக்கா, ஆயிருக்கு ஆயிருக்கு. ஆமா
என் பெருமாள் கேட்க அரக்கன் என்ன சொல்லுகின்றான்?
கேட்க அவன் பார்த்தான் அரக்கன் சொல்லுகின்றான். அதாவது முன்னாடி கல்யாணம் ஆயிருக்க,
என்ன ஆயிருக்குமா?
ஆனால் என்ன
ஆமா, அவ இருக்கா, என் முண்டாட்டி மூத்தவ இருக்கா, அவ ஒரு மூலையில மூதேவி கிடக்கா, சரிப்பட்டு வராதா?
அரக்காம சரிப்பட்டு வராது. ஆமா,
அப்படி சொல்லாத என் தங்கமே, இங்க பாரு, உன்னை பார்த்ததுல இருந்து அரக்கா
ஏ அரக்கா, சங்கடத்தி போராட்டம் எனக்கு சாகு மட்டும் திண்டாட்டம்
எனக்கு சாகு மட்டும் திண்டாட்டம்.
வேண்டவே வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், நான் அந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம்.
ஒண்ணு அவ இருக்கணும், நான் இருக்கணும்.
இல்லைன்னா நான் இருக்கணும், இல்லைன்னா நான் தன்னந்தனியா நான் போய் வாழ்ந்துக்கிறேன், என்ன ஆள விடு.
ஆகையினால என்ன சொல்லுகின்றார்?
ஆமா, என்ன சொல்லுகின்றார்?
நாம ரெண்டு பேரும் இணைமையாக வாழ வேண்டுமானால் அதோ தெரியுமார் கங்கை, அந்த கங்கையில போய் குளித்து நீராடி இடது கையில திருவெண்ணீர் எடுத்து வலது கையில மூன்று விரலால அந்த திருவெண்ணீரை தொட்டு முக்கால சத்தியவாதியின் மனைவி மூத்ததாரத்து கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று முன் சிரசில கையை வைத்தையானால் நம்ம ரெண்டு பேரும் இடம் தெரியாம வாழலாம் என்று என் பெருமாள் சொன்ன உடனே வந்ததை பெண் என்று நினைத்தான்.
வாழ வேண்டுமானா? ஆமா, குளித்து நீராடி திருவண்ணீரை எடுத்து, ஆமா, மூன்று விரலாலே அந்த தொட்டு முகம் கொடுத்து பேச மாட்டேன். கைய வைத்த ஆனால் இடைவிடாமல் வாழலாம். ஆமா,
நினைத்தான்.
பெருமாள் என்று அறியவில்லை.
பெருமாள் என்று அறியவில்லை.
மங்கை என்று நினைத்தான் மாய கோபாலன் என்று அறியாமல்
ஆமாய கோபாலன் அறியாமல்.
வலது கையில மூன்று விரல்ல வாங்கின வரத்தை மறந்தான்.
வரத்தை மறந்தான்.
கங்கையில போய் குளித்து நீராடினான்.
குளித்து நீராடினான்.
இடது கையில திருவெண்ணீர் எடுத்தான்.
திருவண்ணீரை எடுத்தான்.
வலது கையில் மூன்று விரலால அந்த திருவெண்ணீரை தொட்டு முக்கால சத்தியமாக என் மனைவி மூத்த காலத்தில் கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன்
ஆமா, திருவண்ணீரை தொட்டு சத்தியமாக முகமடுத்து பேச மாட்டேன்.
என்று முன் சிரசில கையை வைத்தார்.
கையை வைத்தான்.
கையை வைத்தவுடனே அவன் வாங்கிய வரம் படைத்தது.
வைத்தவுடனே வரம் பலித்தது.
அந்த வல்லரக்க சிரசானது அத்து திரைத்த அலை கடலிலே போய் விழுந்தது.
ஆமா, சிரசானது கடலிலே போய் விழுந்தது.
எத்தனை பேர் உயிரை வாங்கி இப்பேற்பட்ட வரத்தை வாங்கினார் வல்லரக்கா.
வல்லரக்கா. ஆமா,
அரக்கனை வலது காலாலே எட்டி தள்ளிவிட்டு சண்முகமான் பொய்யை கரையிலே வந்து அத்தானே பகவானே அரக்கனை கொண்டு வந்தேன் நாடி வழி கைலாசம் போங்கள் என்று சொல்ல
எத்தி தள்ளிவிட்டு பொய்கை கரையிலே வந்து அத்தானே பகவானே கைலாசம் போங்கள் என்று சொல்ல பகவான் என்ன
அவன் பார்த்தார் பகவான். அத்தானே அரக்கனை கொண்ட கோலத்தை இடத்திலே காட்டாவிட்டால் நான் கைலாசம் போக மாட்டேன் என்று பகவான் மறுத்த.
காட்டாவிட்டால் பகவான் மறுக்க
ஆயிரம் சுரூபத்தில் அழகான மாய மோகினி அவதாரத்தை என் பெருமாள் எடுத்தவுடனே ஆண்டவனாய் வருவார்.
எடுத்தவுடனே சிவபெருமான்
அர்ஜுனன் நாராயணனை பெண் என்று மெய் மறந்து மாநிலமெல்லாம் பெயரடங்கும் இந்த மகாதேவன் குலமதியிலை என் பெரிய முத்தாரம்மாளுடைய வாசலிலே ஹரியும் சிவனும் சேர வேண்டும் என ஹரிகரிபுத்திரன் ஐயனார் சாஸ்தா வந்து பிறக்க வேண்டும் அல்லவா?
மெய் மறந்து ஆமா வாசலிலே பிறக்க வேண்டும் அல்லவா?
பெண் என்று மெய் மறந்து ஐயா அவரோடு இவரோடு ஆண்டு வந்த விரண்டு ஓடு
மெய் மறந்து ஓட இவர் ஓட ஆற்று வந்த கரண்டு ஓட யாரு ஓடும் போது அத்தானோட உதரமாது பூமியில விழுந்ததானா பூமாதேவி தாங்க மாட்டார் என்று எண்ணி எம்பெருமாள் அவன் தானும் ஏந்தி
வேறு ஓடும் போது அத்தானோட உதரமாறு பூமியில விழுந்தனாலே பூமாதேவி தாங்க மாட்டாள் என்று எண்ணி எம்பெருமாள் அவன் எதிர்கண நானும் எண்ணி தான் இருந்தான் அந்த வெங்கல பாறையில அவன் வீதி மெல்ல எரியும் போது பங்கு ஊனி வாதத்தீர அந்த பாறையை தான் கட்டிட்டு இந்த பரகுதையா ஒரு குழந்தை ஐயா பங்கு ஊனி வாதத்தீர அழகு 12ஆம் தேதியில ஐயா கற்கடல் லங்கனே ஐயா அழகு சிவன் சேர்ந்ததானே ஐயனார் ஐயனார் ஆதியில வழங்க போறார்.
தானே இருந்தார். வெங்கல பாறையில வீசி மெல்ல எரியும் போது பங்கு கோணி மாதத்தில இந்த பாறையாது தாங்களீது இந்த பரப்புதையா ஒரு குழந்தை பங்கு கோணி மாதத்தில 18ஆம் தேதியில அந்த கருங்கடல லங்கனே சிவனும் சேர்ந்ததாலே அந்த ஐயனாரு ஐயனாரா ஆதியில வழங்க போறா.
18ஆம் தேதியில ஐயா உச்சிரமங்க நட்சத்திரம் அறிவு சிவனும் சேர்ந்ததால் ஏ ஐயனார் ஐயனார்
18ஆம் தேதியில உத்திரமத நட்சத்திரம் அந்த அறிவு சிவனும் சேர்ந்ததாலே ஐயனார் ஐயனார் அவரான மேல ஐயனார் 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 ஐயா குதிரை மேல ஐயனார் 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 அவர் ஒன்று மேல ஐயனார் ஐயனுக்கு மெய்யனார் ஐயனுக்கு பிறந்த ஆரே அந்த ஐயனுக்கு மெய்யனார் கையில் பிறந்தவர்கள் ஐயனார் என்று சொல்லி ஆதியில உள்ளவர்கள் ஐயனார் என்று சொல்லி அவனோட சாமம் போல மதிய சாம வேலையில ஏழு சாமம் போல மார்கழி மாதத்தில ஆறு போல வாசலைய
மேல ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ குதிரை மேல ஐயனார் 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 அவர் குன்று ஐயனார் ஐயா ஐயனுக்கு ஐயனார் எங்க ஐயன் பிறந்தாரே ஐயனுக்கு ஐயனார் அங்க கையிலே பிறந்தவர்கள் ஐயனார் என்று சொல்லி அந்த ஆதியில உள்ளவர்கள் ஐயனார் என்று சொல்லி சாம நாடி சாமம் போல சரிய சாம வேலையில ஏழு சாமம் போல மார்கழி மாதத்தில ஆதி உலவாசலில அறிவு சிவனும் இறந்ததினால் அருகிலே வந்தான் ஐயனார் தாத்தா வந்தான் பிறந்தார். அவர் அப்படி இருக்காரு.
என்னையா
அவருக்கு இருக்க மருந்து தான் அவர் அப்படி ஆக்குது.
ஐயனாரியா வாயிலடி வாயிலடி அப்படி சொல்லாத ஐயனாரு.
ஆமா, ஐயனார் இல்ல, அவர் ஐயனார்லாம் கிடையாது.
ஆமா அப்படியா?
அவர் 18 48 இருக்கும்.
பாருங்க சண்டைக்கு வர போறாரு. ஆமா
ஆகையினாலே இந்த தாயாகப்பட்ட பெரிய முத்தாரம்மாள் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து இந்த மகாதேவன் குலமான நகரத்திலே அவர் எப்படி நிலையமாகி இருக்கக்கூடிய வரலாறை நாங்கள் படிக்க இருக்கின்றோம்.
ஆமா பெரிய முத்தாரம்மா எங்கே வளர்ந்து நன்னகரத்திலே வரலாறை படிக்கின்றோம்.
அதாவது நாகராஜன் நாகக்கண்ணிக்கும் பிள்ளையாக
ஆமா, நாகக்கண்ணிக்கும் பிள்ளையாக அஷ்ட எட்டு காரியங்களாக
அத்தை எட்டு காரியர்களாக இந்த தாயாகப்பட்ட பெரிய முத்தாரம்மா உச்சினிமாகாளி காந்தாரி அங்காளத்தை 8 பேர் அவதரித்திருக்கக்கூடிய வரலாறை நாங்கள் ஈஸியாக படிக்க இருக்கின்றோம்.
காந்தாரி வரலாறை படிக்கின்றோம்.
எந்த விதமான குற்றமுறைகள் இருந்திட்டாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் இந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து விடை கொடுத்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மைகளாக உங்களை ஆதரிக்கும்படி கனமெடுத்து வணங்கி.
குற்றமுறைகள் இருந்திட்டாலும் ஆமா தவறு செய்தால் ஆதரிப்பீர்கள். தன்மை போலாக இரு கணவெடுத்து வணங்கி என்னையா
அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்கம்மா, கப்பலே போனாலும் கன்னத்துல கை வைக்க கூடாதான்.
யார் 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 வச்சிருக்கா அப்படி
கன்னத்துல கை வைக்க வைக்க கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை கட்ட ஆரம்பிச்சிடும்.
கண்ணை கேட்டா அது வந்து கழுத்துக்கு அண்டை கொடுக்கும், முட்டு கொடுக்கும்.
ஆமா, அப்படியாம்மா? ஆகையினாலே அம்மனோட கதைகள் வாட கதைகள் வார அருள்மொழி வாய்களை கதைகளை
ஆமா
மாகளே
நம்ம ஆரம்ப கதைகள் வார அருள் வாய்களை வாழ எங்கள் உச்சிமாகாளி கதைகள் வார எனக்கு உலகம் அருள் தருவாய்.
மாறே மாகளே
நாட்டகாளி கதைகள் வார கதைகள் எம்ம கதைகள் வார அருள்புரிவாய் மகளே கலைமா அருள்புரிவாய் கலை மகளே கலை மகளே அடே எம்ம கதைகள் வாரே. அந்த ஒன்றை அந்த ஒன்றாம் கடல் ஒரு கடல் ஒரு அந்த காங்கேயி எம்ம இரண்டாம் கடல் கடல் அந்த முதிய கொஞ்சம் அந்த மூன்றாம் கடல் கடல் எம்ம நதிய கொஞ்சம் அந்த நாலாம் கடல் தயிர் கடல் அந்த ஆளிலை பள்ளி கொண்ட. அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். என் மருமகன் அம்மா அந்த சிங்கப்பூர்ல நரிக்குள்ள சட்டைக்கு வெளியே முடி போட்டிருக்காரு.
மைனர் அவர்தான் மகாதேவன் குலத்து மைனர்.
அப்படியம்மா மைனரா? அதனாலதான் சட்டைக்கு வெளியே என்கிட்ட செயின் இருக்குன்னு காட்டுறாரோ?
அது சிங்கப்பிள்ளையா?
அப்படிதானம்மா?
சிங்கப்பிள்ளை தான்
அது ஏன் வெளியே போட்டிருக்காரு?
ஐயா. வேட்டி சட்டை போட்டா அப்படிதான் சிங்கப்பிள்ளை வெளியே போடணும், உனக்கு தெரியாது.
அப்படியாம்மா?
ஆமா,
உள்ள போனா பத்திரமா இருக்கும்.
வெளியே போனாதான் தெரியும்.
அப்படி இல்ல, என்கிட்ட செயின் இருக்கு என்கிட்ட செயின் இருக்குன்னு எல்லாத்தையும் காட்டுறாராம்.
ஆண்டவா, அதான் சொல்றோம்ல, அதான் மைனர், மகாதேவன் குலத்து மைனர்.
ஆமா, அதானே. மகாதேவங்களுக்கு மைனரி சுடக்குள்ள குளிக்க வேண்டியதானே காப்பிய பக்கத்துல இருந்து ஒரு ஆள் ஆட்டி கொடுக்கணுமோ?
ஆமா, நாக்கு சொல்லுங்களா?
அந்த அந்த ஆறாம் கடல் ஆழ கடல் ஐயா ஏழாம் கடல் ஏழு கடல் எம்மா எட்டாம் கடல் விட்ட கடல் விட்ட அந்த ஒன்பதாம் கடல் ஐயா உலகடலாகி அந்த பத்தாம் கடல் கடல் அந்த பத்தாம் வேலை கடலுக்கு ஒரு பரந்த சொரண பூமி உள்ள நம்ம பரந்த சொரண பூமி ஒரு இந்திர சொரண பூமி உள்ள அந்த இந்திர சொரண பூமி இரண்டு நாடு ஒன்று தோன்றிடும்.
ஓங்கு ஜம்பு தீவுக்கப்பால் ஒன்றாம் கடல் ஓர் கடலா,
ஆமா, ஒன்றாம் கடல் ஒரு கடலா.
காங்கேயனின் தீவுக்கப்பால் இரண்டாம் கடல் கருங்கடலா, முதிய கொஞ்சம் தீவுக்கப்பால்
ஆமா, இரண்டாம் கடல் கருங்கடலா. புதிய கொஞ்சம் தீவுக்கப்பா.
மூன்றாம் கடல் மோர்கடலா,
மூன்றாம் கடல் மோர் என்னாச்சியா?
நதிய கொஞ்சம் தீவுக்கப்பால் நாலாம் கடல் தயிர் கடலா,
தீவுக்கப்பா. நாலாம் கடல் இருக்கடலாம்.
ஆலயமேல் பள்ளி கொண்ட அச்சுதன் நாராயணன் வாழுங்கடல்.
நாராயணர் வாழுங்கடல் அதுதான்
அதுதான் ஐந்தாம் கடல் அழகு திருப்பாற்கடல்.
அழகான திருப்பாற்கடல்.
ஆறாம் கடல் ஆழக்கடல்,
நான் என் டியூட்டியை பார்க்க போறேன்.
ஆறாம் கடல் ஆழக்கடல், ஏழாம் கடல் எண்ணெய் கடல்,
ஆழக்கடல், ஏழாம் கடல் எண்ணெய் கடல், எட்டாம் கடல் திட்டக்கடல், உலகளந்தான் கடல், பத்தாம் கடல் பெருங்கடலாம்.
எட்டாம் கடல் கிட்டக்கடல், ஒன்பதாம் கடல் உலகளந்தான் கடல், பத்தாம் கடல் பெருங்கடல். பத்தாவது கடலுக்கு அப்பால்
பத்தாவது கடலுக்கப்பா பருத்த சொரண பூமி உண்டு.
ஒரு பருத்த சுரண பூமி உண்டு. பருத்த சுரண பூமிக்கு அப்பால் இந்திர சுரண பூமி உண்டு.
ஆமா, இந்த சொரண பூமி உண்டு.
இந்திர சுரண பூமிக்கு அப்பால் இருட்டு நாடு ஒன்று தோன்றிடுமா?
பூமிக்கப்பா இருட்டு நாடு ஒன்று தோன்றிடுமாம்.
அது எந்த நாடு?
அது என்ன ஐயா?
அதுதான் பட்டணமாம் பட்டணமாம் அழகு நாகலோக பட்டணம்.
ஆமா, நாகலோகப்பட்டணம்.
அந்த டீக்கனை கொண்டு வந்து Villupattu ல வைங்க.
டீக்கணா?
ஆமா, பக்கத்துல ஒரு உண்டியல் வைங்க.
ஆமா, வச்சிருங்க.
10 10 ரூபாய் போட்டுட்டு யாராவது காப்பி குடிச்சிருப்பாங்க.
அப்பனா உன் காப்பியை நீயே வச்சுக்கோ.
அதுல பாதி கோயிலுக்கு பாதி வில்லுக்காரனுக்கு.
நாங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதே பெரிய விஷயம். உனக்கு 10 ரூபா கொடுத்து நாங்க டீ குடிக்கோம்.
நாம கூப்பிட்டு குடிக்கிறோம்.
நாங்க உறங்கி உறங்கி விழுந்தாலும் சரி நாங்க கொடுக்க மாட்டோம்.
அப்படியாமா?
ஆமா,
டீ அங்க இருந்து யாராவது குடிச்சு குடிச்சுக்கோங்க.
குடிங்க. நல்ல தூக்கம் இல்லாம உட்காருங்க. தூண்ல சாயாம உட்காருங்க.
செட்டுக்காரருக்கு 2 கிளாஸ் கொடுங்க.
தூணுக்கு அண்டை கொடுக்காதீங்க.
ஆகையினாலே அந்த நாகலோக பட்டணத்தில் ஆமா அவர் எப்படி வாழ்ந்து வருகிறார்கள்?
ஆமா, செட்டுக்காரருக்கு 2 கிளாஸா? என்ன சம்பளம் வச்சிருக்காங்களா? எப்படி வாழ்ந்து வருகிறார்கள் என்னையா?
அது இப்போ இல்லம்மா, வந்ததுல இருந்து அண்ணன் செல்ல தான் படிச்சுட்டு இருக்கோம்.
அதத்தான் நானும் இப்ப வந்ததுல இருந்து அவர் செட்டில தான் படிக்கும்.
இல்லம்மா, 3-4 வருஷமா அவர் செல்ல தான் படிக்க வந்தேன்.
ஆமா, நீ வேற 4 வருஷம் 4 வருஷம் ஓயாம சொல்லாதையா.
நாகலோக என் பழைய டிக்கெட்டு வேண்டாம்ன்றாங்களோ?
அடுத்த வருஷம் பார்த்த மூஞ்சே எத்தனை நாள் பார்க்கல வேண்டான்ற போறாங்க.
நாகலோக பட்டணத்திலே அங்க யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்கள்?
அவங்கள பாராட்டணையா? போர் அடிக்காம நம்மளை பார்க்கல பத்தியா?
அது சரிதான்.
அப்ப அவங்களுக்கு அவார்டு கொடுக்கணும் நம்ம.
நாகலோக பட்டணத்திலே
நாகலோக பட்டணத்திலே
ஒன்ன மாதிரி ஒரு வச்சு வில்லடிச்சோம்னா ஊர் ஊருக்கு அடுத்த வருஷம் வீட்டுல உட்கார வேண்டியதுதான்.
அப்படி இல்லை, நாமளும் புது புது ஊருக்கு போனோம்ல.
அந்த நாகராஜ மன்னனும் நாகக்கனியுடையாரும்
ஆமா, நாகக்கன்னி வெண்கொடியாலும் எப்படி எப்படி வாழ்ந்து வருகிறார்கள்?
அவர் எப்படி வாழ்ந்து வருகிறார்கள்? மன்னவரும் தேவியும் தேவி மதிந்தே.
ஓமா.